சரியான பெரிய மகா பெரிய ட்விஸ்ட்டு, திருஷ்யம் மாதிரி இருக்க போகுது, பாபநாசம் மாதிரி இருக்க போகுது, இந்த பக்கம் வந்து போட்டு தள்ளிட்டாங்க குமரவேலை அப்படின்லாம் வந்து பேசிக்கிட்டு இருந்தால் குமரவேலுக்கு மயக்கம்ட்டாங்க, அட போங்கப்பா அப்படிங்கிற மாதிரி நமக்கும் ஆனாலும் கூட இந்த விஷயத்தை இப்போ வந்து திருப்பி கால் பண்ணி செந்திலுக்கும் கதிருக்கும் சொல்ல அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் வந்து மன நிம்மதி அடைஞ்சு நேராக கிளம்பி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரதுக்குள்ளார வந்து இப்போ இவங்க எல்லாரும் வந்து அவங்க கொடுத்த அட்வைஸ் படி கிட்டக்க இருக்காதிங்க, அவன் எந்திரிச்சு உங்களை திருப்பி அடிச்சிட போகிறான் அப்படின்னு சரின்னு வெளில உட்காந்துருக்காங்க. அவர் திருப்பி ஒரு வேளை வந்து முழிச்சிட்டாரா, ஏதோ உயிர் திருப்பி போயிடுச்சான்னு பார்க்குறதா, ஏன்னா திருப்பி போயிடுச்சான்னா ஏன் அப்படின்னா முதல்ல போயிடுச்சுன்னாங்க, அப்புறம் போகலாங்கிறாங்க. ஸோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுதே வெளில கதவு தட்டுற சவுண்டு கேட்குது. பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் தான் அவசர அவசரமாக வந்துட்டாங்க. செந்திலும் கதிரும் வந்ததுனால இவங்க குடுகுடுன்னு வெளிலார வந்து அவங்கள கதவை திறந்து கட்டி பிடிச்சி இந்த பக்கம் வந்து மீனா அழ, கதிரும் ராஜியும் இன்னும் காதலை ஃபுல்லாக பரிமாறிக்கல, அதனால் அவங்க கையை மட்டும் பிடிச்சி அழ, இதுக்கு நடுவில் வந்து கோமதி அப்படியே பாவமாக வந்து நானே கூட கொலகாரி பட்டத்தை ஏற்றுக்கிறேங்கிறலாம் அவங்க தனியாக சொல்லிகிட்டு இருக்க, நேராக உள்ளார போய் அவரை புரட்டி போட்டு பார்த்து முகத்தை தண்ணியை தெளிச்சா மயக்கம் தெரிஞ்சிருச்சு. எதுக்குடா வந்தா, எதுக்குடா வந்தா, சொல்கிறா சொல்கிறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்பொழுது உன்னை நிம்மதியாக எடுக்க விட மாட்டியாடா அப்படின்னு பேசிகிட்டு இருக்க, அரசி பயந்துக்கிட்டு இருக்க, இவர் அப்படியே எல்லாத்தையும் தள்ளி விட்டு குடு குடுக்குன்னு குமரவேல் ஓட ஆரம்பிச்சிட்டார். அட இதான் அவங்க பெரிய ட்விஸ்ட்டாங்கிற மாதிரி நமக்கு ஆயிடுச்சு. அவர் கிளம்பி ஓட இவங்க துரத்திட்டே போக, துரத்திட்டு போகும்பொழுது கிளம்பி அந்த இடத்த விட்டு அவர் காலி பண்ணி எஸ்கேப் ஆகி போயிடுறாரு. எங்கேயோ மெதுவாக நடந்து போகிறாரு. ஆனால் தலையில் அடிபட்டிருக்கு, பாதியில் இதில் மயங்கிற போகிறாரா, வேறு யாராச்சும் போட்டு தள்ளிட்டு அந்த பழியை இவங்க மேலே போட போகிறாங்களா அப்படின்னு பல கேள்விகள் நமக்கு அந்த சைடெலாம் இருக்குது. ஆனால் அது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போதைக்கு வந்து அவன் இப்போ உயிரோட தான் இருக்கான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாரும் போலீஸ்கிட்ட போகிறத பற்றிலாம் வந்து உங்களில் யார் அடுத்து போலீஸ்க்கு ஸ்டேஷனுக்கு போகுது அப்படின்லாம் வந்து பேச வேணாம் அப்படிங்கிற மாதிரி கதிரும் வந்து பேசிகிட்டு இருக்கும் பொழுதே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஆறுதல்லாம் சொல்லிக்கிறாங்க. ஒன்றை நான் வந்து ஜெயிலுக்கு போக விட்டுருக்கவே மாட்டேன், நான் போயிருப்பேன் அப்படிங்கிறாரு செந்தில். இப்படி தான் வந்து அத்தையும் சொன்னாங்க, இப்படி ஒரு மாமியார் இப்படி ஒரு கணவர் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ராஜி ரொம்ப பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ராஜி என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன தான் என் அண்ணனை திட்டினாலும் என் அண்ணன் மேலே எவ்வளோ பாசம் அத்தைக்கு இருக்குங்கிறது எனக்கு தெரிஞ்சிச்சு, அழுதுட்டாங்க அப்படின்னு உடனே அதே மாதிரி தான் உனக்கும் அண்ணனை கரிச்சு கொண்டாலும் உனக்கும் பாசம் இருக்குல்ல, பாசம் இருக்க தான் செய்யும் அப்படின்னு வந்து பேசுகிறதோட முடியுது. இந்த புது ட்விஸ்ட்டை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். Thank you.